Hi friends, welcome to Aarukalai Samayal. Aarukalai சமையல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, சுபா வந்து நெத்திலி கருவாடு குழம்பு வச்சு காட்ட போகிறேன். செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி வச்சு காமிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு கேஸ் ஆன் பண்ணி ஒரு வாணலி வச்சு செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை தேவையான அளவு ஊற்றி ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஒரு ஸ்பூன் கடுகு பருப்பு போடுங்க. அவங்க பட படன்னு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு வெங்காயமும் கம்மியாக இருக்குது, சின்ன வெங்காயம் விளவையும் கம்மியாக இருக்குது. பூண்டு தோலை உரிச்சு வச்சுங்க தேவையான அளவு. சின்ன வெங்காயத்தை தண்ணியில் போட்டு உரிச்சிங்கன்னா கண்ணு எரியாது, தோலும் சீக்கிரம் உரிச்சிடலாம். தோல் வீடு பூரா அந்த ஃபேன் காற்றுல பறந்தும் போகாது. ஓகேவா? சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் உரிச்சு வச்சுக்கோங்க. கடுகு வெந்தயமும் படபடன்னு பொரிஞ்சோடனே பூண்டை ஃபஸ்ட்டு இறக்கி விடுங்க. பூண்டை இறக்கி விட்டுட்டு ஃப்ரெஷ் கொத்து கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. சின்ன வெங்காயத்தை சேர்த்துங்க. நல்ல பழமான தக்காளியை பார்த்து சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்றை சேர்த்துக்குங்க. இந்த தக்காளியை பொறுத்த வரைக்கும் அந்த நடுவில் இருக்கிற விதை கம்பல்சரி அந்த விதையை எடுத்துகிட்டு சேர்த்துங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா சுவைக்காக சேர்த்துக்குங்க. காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம். அதில் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு தக்காளிலாம் சேர்த்துட்டு இந்த இதெல்லாம் வதங்குறதுக்கு தேவையான உப்பே சேர்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து நல்லா வதங்கிடுவாங்க. அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கே உப்பு தான் மெயின் வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு. இதில் வந்து கல் உப்பு சேர்த்துங்க. எப்போவுமே சமைக்கிறதுக்கு நம்மளுக்கு உப்பு பத்தலைன்னு சொல்லி சேர்த்துக்கிறோம்னா அப்போ மட்டும் தான் சால்ட்டு தூள் உப்பு சேர்த்துக்கணும். மற்றபடி சமையலுக்கு எப்போவுமே கல் உப்பு தான் சேர்த்துக்கணும். கல் உப்பு வந்து உயரமான இடத்துல என்றைக்கும் வைக்கக்கூடாது. நம்ம சமைக்கும் போது நம்ம ரைட்டு கையை வந்து இப்படி இப்படி எடுத்து அப்படி போடுற அளவுக்கு அந்த தூரத்தில் தான் எப்போவுமே அடுப்பு பக்கத்தில் தான் சோத்தாங்கை தொடுற அளவுக்கு தான் அந்த உப்பு ஜாடி இருக்கணும். மேலெல்லாம் தூக்கி வச்சுட்டு அண்ணாந்துக்கிட்டுலாம் எடுக்கக்கூடாது. ஓகேவா? உப்பு சேர்த்தாச்சு. இதில் வந்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு, உங்களுக்கு என்னென்ன காய் மொச்சக்கொட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் முருங்காய் வீட்டில் இருந்தனால கத்திரிக்காய் முருங்காயும் சுபாவுக்கு ஒரு ஆளுக்கு தான் அந்த குழம்பு ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடுவேன். அதனால் கொஞ்சமாக கத்திரிக்காய் கொஞ்சமாக முருங்காய் சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வசை வதக்கிட்டு மஞ்சத்தூள் சேர்த்து மிளகாத்தூள் சேர்த்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மேலே பார்த்தா சுள்ளுன்னு அடிக்குது வெயில், கீழே பார்த்தா அப்புறம் வயிறு எரியும். அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் மல்லித்தூள் இந்த குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிட்டாலும் கொஞ்சம் காரமாக சுள்ளுன்னு இருந்தால் தான் குழம்பு நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். அது கருவாட்டு குழம்புனா காரம் சாரமாக இருந்தால் வேறு லெவலாக இருக்கும். அது நாளைக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க இன்னும் வேறு லெவலாக இருக்கும். பழைய சாதம் இன்றைக்கி சாதத்தை வடித்து கல்லுப்பை போட்டு தண்ணியை ஊற்றி வச்சு நாளைக்கு அந்த பழைய சாதத்தில் கொஞ்சம் உப்பை போட்டு அந்த சாதத்தை புழிஞ்சு கையில் வச்சுக்கிட்டு இந்த கருவாட்டு குழம்பை ஊற்றி அதில் சாப்பிட்டிங்கன்னா ஐயோ சொர்க்கம் தான் போகும், வேறு லெவலாக இருக்கும். கத்திரிக்காய் வெங்காயம் நல்லா வதங்கிட்டாங்க. முருங்கைக்காயெல்லாம் வதக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே எடுத்தோடனே புளியை ஊற்றிடக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி இந்த மசாலா உப்பு எண்ணெய் எல்லாம் அந்த காயில் பின்னி பிணைஞ்சி கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு மேலே தக்க தக்கன்னு எண்ணெய் வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம புளியை சேர்த்துக்கலாம். புளியை எப்போதுமே சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா, உலப்பான தண்ணியில் எடுத்து ஊற வச்சிங்கன்னு வச்சிங்களேன், புளி வந்து நல்லா சீக்கிரம் ஊறிடுவாங்க. சரியா? அது கல் உப்பு போட்டு கரைச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக சீக்கிரம் கரைச்சிடுவாங்க. புளியை வந்து உல தண்ணியில் எடுத்து ஊற போட்டாச்சு. எலும்புச்சம்பழம் சைஸு புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. கலையரசி அம்மா வாங்கி கொடுத்த நெத்திலி கருவாடு இந்த குழம்போட சரியாக போச்சு.
கலையரசியம்மா, நீ கருவாடை வாங்கி வெயிலில் காய வச்சு பத்திரமா எடுத்து வை, நான் வரும்போது வாங்கிக்குவேன். ஓகேவா? கலையரசியம்மாக்கும் தகவல் சொல்லியாச்சு. ஏன்னா கலையரசியம்மா இதை மட்டும்தான் வீடியோ பார்க்குது. அதனால் இது மூலியமாகவே கலையரசியம்மாவுக்கும் தகவல் சொல்லிட்டேன். ஓகே, எண்ணெய் தெளிஞ்சு நல்லா சூப்பராக வந்துட்டாங்க. இப்போ என்ன செய்றீங்க அப்படின்னா, நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளித்தண்ணி, அவங்கள உள்ளே இறக்கி விட்லாம். புளித்தண்ணியை இறக்கி விட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கும் தண்ணியை ஊற்றி உப்பு புளிப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு தான் கரெக்டாக இருக்கா, லெவலாக இருக்கா, நம்ம வாயில் ஊற்றி பார்த்தா தெரிஞ்சிடும் உப்பு புளிப்பு காரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அந்த அளவுக்கு பார்த்து நம்ம காரம் உப்பு நம்மளுக்கு அளவுகோல் எல்லாமே தெரிஞ்சு நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். நெத்திலி கருவாடு இருந்ததை தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். நல்லா மஞ்சத்தூளை போட்டு ஊற போட்டிருக்கேன். நல்லா அலசி விட்டு சேர்த்துக்கலாம்னு. எப்போவுமே நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் கருவாடாக இருந்தாலும் கறியாக இருந்தாலும் மஞ்சத்தூளை போட்டு அலசிட்டு வச்சோம்னா அந்த வாடை இல்லாமல் இருக்கும். கரு கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படிங்கிற மாதிரி இந்த பிள்ளைங்க கருவாட்டு குழம்பா அப்படின்னு வீட்டில் தலைதறிக்க எல்லாம் ஓடுறாங்க. இதை பற்றிலாம் அதுங்களுக்கு என்னங்க தெரியும்? இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணியே யாராச்சும் கொடுத்தாலும் எனக்கு வேணாம், எனக்கு கருவாட்டு குழம்பு தான் வேணும் அப்படி தான் நான் சொல்லுவேன். எனக்கு மட்டன் பிரியாவோட கருவாட்டு குழம்பு தான், ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்துல நான் கருவாட்டு குழம்பு ஊற்றி தான் சாப்பிடுவேன். மட்டன் பிரியாணி தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த அளவுக்கு கருவாட்டு குழம்பு எனக்கு பிடிக்கும். நல்லா குழம்பு கொதிச்சுட்டாங்க. இப்போ இருந்த மாங்காய் ஒரு மூணு துண்டு இருந்துச்சு. மாங்காய் சீசன் வேறு, இப்போல்லாம் மாங்காய் போடாமல் எதுலையுமே வைக்கிறது இல்லை. மாங்காய் வெறும் வாயில திங்கன்னா வெயில் தாங்க முடியல. மூணு துண்டு மாங்காய் இருந்ததே உள்ளே இறக்கி விட்டாச்சுங்க. மாங்காயை இறக்கி விட்டுட்டு அந்த தண்ணியில் ஊறிக்கிச்சுல கருவாடு, அவங்கள நல்லா அலசி விட்டு அவங்களையும் உள்ளே இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு அப்படியே தட்டை போட்டு மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தோம்னா நல்லா கம கமன்னு வாசனையோட இருப்பாங்க. ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுட்டு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. சுட சுட சாதத்தை போட்டு இந்த குழம்பை எடுத்து ஊற்றி ஒரே ஒரு அப்பளம் மட்டும் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு ஆம்லேட் போட்டுக்கோங்களேன். ஆம்லேட் போட்டாலும் சரி அப்பளம் வச்சாலும் சரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்றைக்கி துவையல், அதுவும் கொத்தமல்லி துவையலும் அரைக்கீரை பொரியலும் கருவாட்டு குழம்பும் வேறு லெவலாக இருந்துச்சுங்க இன்றைக்கி. ஐயோ செம்ம சாப்பாடுங்க. ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துட்டேன்னா பார்த்தீங்களா செம்மையாக இருக்குது. பிரியாணி என்னங்க பிரியாணி, சூப்பர் சாப்பாடு. கண்டிப்பாக எந்த கருவாடு கிடைச்சாலும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, வீடியோ பார்க்குறவங்களுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களும் இனிமேல் பார்க்க போகிறவங்களுக்கும் எனக்கு இருக்கிற ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு நன்றி நன்றி நன்றி, வணக்கம். தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. Okay, bye.